Hi friends, welcome to Sid Vlogs. இந்த வாரம் நான் வண்டலூர் ஜூ போயிருந்தேன். ஸோ அதை பற்றியான பதிவு தான் இது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் உள்ள என்டர் ஆனோடனே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும். அதை பாஸ் பண்ணி போனீங்கன்னா ஒரு மேப் இருக்கும். அதை கண்டிப்பாக ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வீக்கெண்ட் தாங்க போனேன். செம்ம கூட்டமாக இருந்துச்சு. சரி, கூட்டத்தோடயே போய் பார்த்தீங்கன்னாலே ஃபர்ஸ்ட் இடத்துக்கு போயிடுவீங்க. ஸோ நான் நிறைய வருஷமா வண்டலூர் ஜூ போயிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே குரங்கு தான் வரும்னு தெரியும். ஆனால் ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது என்னன்னா, செம்ம க்ளீனாக இருந்துச்சு. இந்த தடவை ஒரு இன்டர்நேஷ்னல் லெவல்ல எல்லா என்க்ளோசரும் கட்டியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் என்க்ளோசர்ல பார்த்தது வந்து நீல்கிரி கருங்குரங்கான். ஸோ அதுங்க விளையாடுறதுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ்லாம் வச்சிருந்தாங்க. அது ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு குகை மாதிரி ஏதோ கட்டி வச்சிருந்தாங்க. அது பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லா அனிமல் என்க்ளோசர்லேயும் ஒரு இன்ஃபர்மேஷன் போர்டு இருந்துச்சுங்க. ஸோ அதில் வந்து அனிமல் பேர், அனிமல் எங்கேருந்து வருது, எவ்வளோ நாள் வாழும், ஸோ அதெல்லாம் போட்டிருந்தாங்க. ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து சிங்கவால் குரங்கா. ஸோ அப்படியே நட நடந்து போனீங்கன்னா சிம்பான்சிஸோட என்க்ளோசர் இருந்துச்சு. ஸோ அங்கே ஒரு குட்டி சிம்பான்சி இருந்துச்சு. ஸோ அது விளையாடுறது, அதோட வித்தையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அதை கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். சிம்பான்சிஸ் பார்த்து முடிஞ்சோடனே ஒரு என்க்ளோசர் இருந்துச்சுங்க. நிறைய மரங்க செடிங்கெல்லாம் இருந்துச்சு, பச்சை பசேல்னு இருந்துச்சு. ஸோ தூரத்துல ஒரே ஒரு மங்கி உட்காந்துருச்சு. இது வந்து நைன்டிஸ் கிட்ஸ்ல எல்லாம் தெரியும், லயன் கிங்னு ஒரு மூவி பார்த்துருப்போம். ஸோ அதுல வர குரங்கு இது. இது பேர் பேபூன். ஸோ அந்த குரங்கு இருந்துச்சு. அதை நம்ம ஜூம் அப் பண்ணி பார்த்தோம். நான் வந்து ஃபுல் ஜூவே நடந்து பார்க்கலான்னே பிளான் போட்டிருந்தேன். அப்பதான் நிதானமா பார்க்க முடியும். ஆனா வேற டிரான்ஸ்போர்ட் வழியாவும் போகலாம். அதாவது பஸ் வழியா போகலாம், இல்லாட்டி சைக்கிள் நீங்க ஹையர் பண்ணி சைக்கிள் வழியா போகலாம். ஸோ அதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா காஸ்ட்டு. நார்மலா டிக்கெட் வந்து நைன்டி ஃபைவ் ருபீஸ். அப்புறம் கேமரா மொபைலுக்கு twenty five rupees. So one டுவெண்ட்டிக்கு டிக்கெட் வாங்கிக்கலாம். ஸோ குரங்குங்க இருக்க இடத்த தாண்டி வந்த அப்புறம் பேர்ட்ஸ் இருக்க இடம் இருந்துச்சு. நிறைய வகை வகையான பேர்ட்ஸ் வச்சிருந்தாங்க. ExoticBirds, அதுக்கப்புறம் நார்மல் கிளிங்க, பீகாக்ஸ். பீகாக்கே நிறைய வகை இருந்துச்சுங்க. ஸோ வகையான Peacock இருக்கானே அன்னைக்கு தான் தெரிஞ்சுது. அதுவும் எல்லா கேஜஸும் செம்ம கிளீனா இருந்துச்சுங்க, ஸ்மெல்லே வரல. ஸோ ஒரு ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சுங்க. அப்படியே பேர்ட்ஸ் கேஜஸோடய பார்த்துட்டு வரும்போது ஒரே ஒரு அனிமல் இருந்துச்சு. என்னடான்னு பார்த்தா மானுன்னு போட்டிருந்துச்சு, டியர்னு போட்டிருந்துச்சு. ஆனா பார்த்தா அதுக்கு பேர் மவுஸ் டியரா. ரொம்ப சின்ன வகையான டியர், இந்தியா ஸ்மாலஸ்ட் டியர்னு இருந்துச்சு. அப்படியே அதை பார்த்துட்டு நடந்து வந்துட்டு இருக்கும்போது பட்டர்ஃப்ளை பார்க்னு ஒரு பார்க் இருந்துச்சுங்க. சரி, சினிமால வர மாதிரி நிறைய பட்டர்ஃப்ளைஸ் இருக்குன்ட்டு உள்ள போய் பார்த்தா ஒண்ணுமே இல்லை. ஆக்சுவலி இந்த சீசன்ல பட்டர்ஃப்ளைஸ் இருக்காது போல. அப்புறம் தனியா ஒரு ஹவுஸ் மாதிரி கட்டியிருந்தாங்க, கிரீன் ஹவுஸ் மாதிரி. ஸோ அது உள்ள போய் பார்க்கும்போது ஒரு ரெண்டு மூணு பட்டர்ஃப்ளைஸ் தான் இருந்தது. நான் ரெண்டே ரெண்டு அழகான பட்டர்ஃப்ளைஸ் தான் பார்த்தேன். ஸோ பட்டர்ஃப்ளை பார்க் வந்து ரொம்ப பெரிய இடம். ஸோ ரொம்ப நடந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அவ்வளோத்துக்கு எக்ஸைட்மெண்ட்டாக ஒன்றும் பார்க்கல, அதை அவாய்ட் பண்ணிருக்கலாம். அப்புறம் வகை வகையாக Peacock வச்சிருந்தாங்க. அதாவது black shoulder peacock, white peacock. இந்த Peacock பாருங்களேன், அப்படியே ஷோகேஸ் பொம்மை மாதிரி இருந்துச்சு. ஸோ அது ஆடுறதை கொஞ்சம் ரசிச்சு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பீகாக்லேயே நிறைய கலர் Peacock இருந்துச்சு, அதை பார்த்தோம்.
Peacock இடத்த கொஞ்சம் தாண்டி வந்தீங்கன்னா நிறைய கிளிங்க, IndianParrots வச்சிருந்தாங்க.
Blue blue.
ஸோ பச்சை கிளிங்கள்லயே நிறைய வகையான பச்சை கிளிங்க வச்சிருந்தாங்க. ஸோ அதுங்க கத்துறது அதெல்லாம் ரொம்ப ஃபன்னா இருந்துச்சு பாக்குறதுக்கு. ஸோ கிளிங்களுக்கே இவ்வளோ பெரிய இடம், இவ்வளோ கேஜஸ். ஆனா இந்த இடத்துக்கு வந்தப்புறம் கொஞ்சம் டயரிங் ஆயிடுச்சுங்க, கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சு, என்னடா அனிமலே பார்க்க முடியல அப்படின்ட்டு. ஸோ நம்ம வந்து அடுத்த அனிமல் பார்க்க போகலான்னு அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் ஃபாஸ்டாவே வந்துட்டேன். அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு ஃபீலிங் வந்துடும், எப்படா அடுத்த அனிமல் பார்ப்போன்ட்டு. ஸோ அப்படி ஒரு ஃபீலிங்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது நிறைய இன்னும் நிறைய பேர்ட்ஸ் வந்துச்சு, இந்த கிரேன் இருந்துச்சு. இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகா இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் நின்று பார்த்துட்டு போனேன். அப்புறம் நிறைய க்ரௌடு சாட்டர்டே நான் போனதுனால, ஸோ அந்த க்ரௌடோட நின்று பார்க்கறதும் கொஞ்சம் இடம் இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஸோ மோஸ்ட்லி நெக்ஸ்ட் டைம் நான் போறதுன்னா நான் வீக் டேஸ்ல தான் போவேன். பஞ்சவர்ண கிளிலாம் இருந்துச்சுங்க, நிறைய வகையான பஞ்சவர்ண கிளி நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ்னு வச்சிருந்தாங்க தனியா. ஸோ அதெல்லாம் பார்க்கறது கொஞ்சம் கண் குளிர்ச்சியா இருந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ்லாம் ஒரு கிளாஸ் நடுவில் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் போர்டு வச்சிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்டர்நேஷ்னல் லெவல்ல கட்டி வச்சிருந்தாங்க கேஜஸ். நம்ம மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, கிளிங்கள்ட்டே போய் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க கிளிங்க மாதிரி. அதெல்லாம் ஒரு டிஸ்டர்பன்ஸ் மாதிரி இருந்துச்சு அதுங்களுக்கு. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு இருக்கும்போது நம்ம சர்ச் ஃபார் அனிமல் என்க்ளோசர்ஸ்க்கு நடந்து போயிட்டு இருக்கும்போது இன்னும் நிறைய பேர்ட்ஸ் இருந்துச்சுங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ஸோ இந்த நேரத்துல இவ்வளவு தூரம் நடந்து வந்தப்புறம் தண்ணி தாகம், சாப்பாடெல்லாம் எங்கடா சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு மாதிரி தோன்றும். ஸோ இந்த நீங்க கண்டிப்பா ஜூக்கு போகும்போது ஒரு வாட்டர் பாட்டில் கொண்டு போயிடுங்க. ஏன்னா வாட்டர் ஃபில்லிங்குக்கு நிறைய ஸ்டே ஸ்டேஷன்ஸ்லாம் இருந்துச்சு. ஆனா வாட்டர் பாட்டில் வாங்குற இடம் வந்து ஒரே ஒரு இடம் இல்லாட்டி ரெண்டு மூணு இடம் தான் இருந்துச்சு. ஸோ அது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சுங்க. ஸோ கிளம்பும்போது கண்டிப்பா வாட்டர் பாட்டில் கொண்டு போயிடுங்க.
எப்படியோ எல்லா பேர்ட்ஸ் எக்ஸிபிட்டும் தாங்கி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு அனிமல் தூரத்துல தெரிஞ்சிச்சு. ஸோ அந்த இடத்துக்கு போயிட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் பார்த்தது காட்டு மாடு தான். ஆனா அதுலயும் எக்ஸைட்டிங்கா ஒருத்தர் இருந்தாரு. ரொம்ப பெரிய மாடு ஒன்று இருந்துச்சு. பார்க்கவே ஐயோ பயங்கரமா இருந்துச்சு. என்க்ளோசருக்கு எதிரவே ஒரு ஃபுட் ஸ்டால் மாதிரி இருந்துச்சு, வாட்டர் ஸ்டால். ஸோ இங்க நிறைய பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க உள்ள வந்தோன்னே வாட்டர் பாட்டில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இவ்வளவு தூரம் நடந்து வந்தா தான் உங்களுக்கு சாப்பாடு தண்ணிலாம் நீங்க வாங்க முடியும். சில பேர் பேக் பண்ணியே கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அவங்களாம் ரெகுலரா வருவாங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே நம்ம போட்டோ எடுத்த மேப்பை பார்த்துட்டு அடுத்து லயன் Tiger இருக்க இடத்துக்கு போகலான்னு பிளான் போட்டேன். ஸோ அது போற வழியில நிறைய அனிமல்ஸ் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்தோம். ஸோ ஆட்டர் ஆட்டர்னு ஒன்று சொல்லுவாங்க, நீர் நாயின்னு நினைக்கிறேன். ஸோ இதோட எக்ஸிபிட் மட்டும் கொஞ்சம் ஸ்மெல் வந்துச்சுங்க. அடுத்து மான்லாம் மான்லாம் இருக்க மாதிரி ஒரு ஒரு இடம் இருந்துச்சு. ஸோ மானுங்க மட்டும் இருக்குது. அதுக்கு மேலேயே BengalTiger வச்சிருக்காங்க. ஸோ BengalTiger வந்து ஆக்ஷன்ல பார்க்க முடியல, தூங்கிட்டு தான் இருந்துச்சு. மோஸ்ட்ல நான் போற இடத்துல எல்லாம் BengalTiger தூங்கிட்டு தான் இருக்கும். டைகராவது தூங்கிட்டு இருந்ததை பார்த்தோம். லயன் பார்க்கவே முடியல. மேபி அது வீட்டுக்குள்ள போயிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வேற வழியா பேரு Tiger போட்டோ எல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த வழியா போய் பார்க்கலான்ட்டு கிளம்பிட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் பேர் பார்த்தோம். பேர் வந்து ரொம்ப நல்லா க்ளோஸ்அப்லேயே பார்த்தோம். ஒரு குட்டி கரடி குட்டி மட்டும் ஓடி ஓடி போயிட்டு இருந்துச்சு. ஸோ அது பார்த்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணோம். ஸோ நம்ம கரடி குட்டியை சந்தோஷமா பார்த்துட்டு என்னடா டைகரை பார்க்க முடியலையே அப்படின்னு ஒரு கவலையோட நடந்து போயிட்டு இருந்தோம். ஸோ போற வழியில நிறைய பேர் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ என்னன்னு பார்க்கல போய் பார்த்தா இன்னொரு பெங்கால் டைகருக்கு இன்னொரு கேஜில் வச்சிருந்தாங்க. ஸோ இதாங்க best part of this video. செம்ம க்ளோஸ்அப்ல டைகரை பார்த்தேன். அதுவும் அது ஆக்டிவா இருந்துச்சு. ரெண்டு Tiger இருந்துச்சு. ஒன்று செம்ம தூக்கம், இன்னொன்று வந்து ரொம்ப ஆக்டிவா இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நின்று பார்த்துருப்போம். அவ்வளோ பேர் நின்று பார்த்தோம். எல்லாருமே சலிக்காம பார்த்துட்டு இருந்தோம். அவ்வளோத்துக்கு க்ளோஸ்அப்ல அந்த டைகரை ஆச்சரியமா எல்லாருமே பார்த்துட்டு இருந்தோம். அவர் வந்து தூக்கத்துல இருந்து இப்பதான் எழுந்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் பாட்டுக்கு ஃபேஸ்லாம் கழுவிக்கிட்டு, இப்போ நம்ம வீட்டுல வளர்ப்போம்ல நாய்க்குட்டி பூனைலாம், ஸோ அவங்கள மாதிரி ஆக்ஷன்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. தூங்கிட்டு இப்பதான் எழுந்திரிச்சிட்டு இருக்கு. ஸோ அந்த டைகர்கிட்ட போய் நிறைய பேர் Tiger மாதிரி கத்துறேன்னு கத்திட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்கலாம். அது அனிமல்ஸே பயமுறுத்துற மாதிரி ஒரு விஷயம் தானே.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவருக்கு போர் அடிச்சுதா பசிச்சுதான்னு தெரியல, நாங்க நின்றுட்டு இருந்த இடத்துக்கு ரொம்ப பக்கத்துல க்ளோஸ் அப்ல நடந்து போயிட்டு இருந்துச்சு. ஒருவேளை யாரை ஃபர்ஸ்ட் சாப்பிடலான்னு யோசிச்சுட்டு இருந்துச்சுன்னா தெரியல. நிறைய நேரம் அப்படியே நடந்து போயிட்டு இருந்துச்சு. லைஃப்லயே ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இவ்வளோ க்ளோஸ் அப்ல ஒரு டைகரை பார்த்தது. செம்ம கம்பீரமான ரொம்ப பவர்ஃபுல்லான அனிமல்னு சொல்லலாம். National animal of India. So அது அதோட லுக்லயே தெரிஞ்சிச்சுங்க, அதோட ப்ரைடு அது நடக்கிறதுலயே தெரிஞ்சிருச்சு. ஸோ செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இவ்வளோ க்ளோஸ்அப்ல பார்த்தது. இவ்வளோ தூரம் நடந்து வந்து ரொம்ப டயரிங்கா இருக்கும்போது இந்த மாதிரி அனிமலை, Tiger மாதிரி ஒரு அனிமலை ரொம்ப க்ளோஸ்அப்ல பார்த்தது அப்படியே திருப்பி எனர்ஜி வந்த மாதிரி இருந்துச்சுங்க. ஸோ அந்த சந்தோஷத்தோடயே மிச்ச அனிமல்ஸ்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எனர்ஜி வந்துச்சு. அடுத்து இந்தியன் ஃபாக்ஸ்னு ஒரு கேஜ் இருந்துச்சுங்க. ஸோ அதில் இந்தியன் ஃபாக்ஸ் ரெண்டு ஃபாக்ஸ் இருந்துச்சு. ரொம்ப சின்ன ஃபாக்ஸ், அழகாக தூங்கிட்டு இருந்துச்சுங்க. ஸோ அதை பார்த்தோம். அதுக்கப்புறம் ஃபாக்ஸுக்குன்னே ஒரு ஏரியா வச்சிருந்தாங்க. ஸோ அங்கே போய் பார்க்கும்போது வேற வகையான ஃபாக்ஸஸ்லாம் பார்த்தோம். எனக்கு உல்ஃப்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ உல்ஃபு கேஜுக்கு போகும்போது அவங்க வந்து அதை க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ உல்ஃபுலாம் உள்ள கேஜ் உள்ள இருந்துச்சு. ஸோ ரொம்ப தூரத்துல இருந்து தான் உல்ஃபு பார்த்தோம். அது இந்தியன் உல்ஃபுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஜூலே இன்னொரு சர்ப்ரைசிங்கான விஷயம் என்னன்னா, நம்ம ஜூல இந்தியன் அனிமல்ஸ் நிறைய வச்சிருந்தாங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஜூ, இவ்வளோ பெரிய இடத்துல ஃபுல்லா கம்ப்ளீட்டா இந்தியன் அனிமல்ஸ் வச்சிருக்கதே ஒரு பெருமை தான். ஸோ அவ்வளோ வெரைட்டி ஆஃப் அனிமல்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. மேப்பு பார்த்துக்கிட்டே அப்படியே ஃபாக்ஸோட இடத்தெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது டைகர்ஸோட போட்டோஸ்லாம் இருந்துச்சு. சரி இங்க என்ன Tiger இருக்குன்னு போய் பார்த்தா இங்கேயும் ஒரு கேஜ்ல செம்மையா நிறைய டைகர்ஸ் இருந்துச்சுங்க. ஸோ செம்ம எக்ஸைட்மெண்ட்டா இருந்துச்சு. அப்போ பார்த்த டைகருக்கும் இப்போ பார்த்த அந்த டைகருக்கும் அந்த ஸ்ட்ரைப்ஸ்லாம் இந்த டைகருக்கு கொஞ்சம் இன்னும் அதிகமா இருந்துச்சு. இது வேற வகையான Tiger போல. செம்ம கம்பீரமா நிறைய பவர்ஃபுல்லா இருந்துச்சுங்க பார்க்கும்போது. அப்புறம் WhiteTiger பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் WhiteTiger. ஸோ அவர் தூங்கிட்டு இருந்தாரு. அது ரொம்ப அழகா இருந்துச்சு அது பார்க்கும்போது. அதுவும் அந்த கண்ணாடி கிளாஸ்ல, அந்த கேஜ்ல வந்து கண்ணாடி கிளாஸ்லாம் வச்சு பண்ணியிருந்தாங்க. அது செம்மையா இருந்துச்சுங்க. அந்த வியூவே செம்மையா இருந்துச்சு. ஸோ அது பார்க்கவும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ இந்த ஜூக்கு வந்ததுக்கே இந்த அனிமல்ஸை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே ஃபுல்ஃபில்மெண்ட் ஆன மாதிரி இருந்துச்சுங்க.
அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது லெப்பர்டோட இடம் வந்துச்சு. ஸோ லெப்பர்ட்ஸ்ன்றது சிறுத்தைன்னு போட்டிருந்தாங்க. சிறுத்தை புலின்னு சொல்லுவாங்கல்ல, சீட்டா இல்லை, இது லெப்பர்டு. ஸோ நம்ம லக்கு, அதுவும் அந்த டைம் ஒரு ரெண்டரை போல இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப தூரத்துல ரெண்டு லெப்பர்டு இருந்துச்சு.
அதெல்லாம் குட்டி, இதுதான் குட்டி இல்ல.
அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு பெரிய இடம் இருந்துச்சு, பெரிய கேஜு. ஸோ ஃபுல்லாக க்ளோஸ்ட் கேஜு, ஃபுல்லாக நிறைய கிரெயின்ஸ் இருந்துச்சு. எல்லாம் தூரத்துல இருந்துச்சுங்க. இந்த இடம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே மேப்ல பாத்தீங்கன்னா திருப்பி வெளியில போற வழி எல்லாம் பார்த்துட்டு வரும்போது அங்க நிறைய எக்ஸிபிட்ஸ் இருக்கும். ஸோ டாட்டாய்ஸோட இடம்லாம் இருந்துச்சு. ஸோ டாட்டாய்ஸ்க்குன்னு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டாட்டாய்ஸுக்கு ஒரு ஒரு இடம் வச்சிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தோம். அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தோம்னா ரெப்டைல்ஸுக்குலாம் ஒரு ஏரியா இருந்துச்சு. ஸோ க்ராக்கடைல்லே டிஃப்ரெண்ட் Crocodile, அலிகேட்டர்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லா க்ளீனாக இருந்துச்சு, ஒரு ஸ்மெல் கூட வரல. ஸோ பாராட்டக்கூடிய விஷயம் அது. க்ராக்கடைல்ஸ்லாம் பார்த்தோம். ரெப்டைல் ஹவுஸை தாண்டி வந்தீங்கன்னா எலிஃபென்ட்ஸ் அதுக்குன்னு இடம் இருந்துச்சு. அந்த எலிஃபென்ட் வந்து பார்க்க முடியல, நான் போகிற நேரத்தில் ரொம்ப தூரத்தில் இருந்துச்சு, க்ளோஸ்அப்பில் பார்க்க முடியல. Rhino க்ளோஸ்அப்பில் பார்த்தேன், செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. அதுக்கப்புறம் நிறைய பிளேஸ் நான் போகாமே இருந்தேன். அதாவது இந்த ஸ்னேக்ஸுக்கு ஒரு இடம் இருந்துச்சு. அப்புறம் இரவுல வ- வாழ்ற அனிமல்ஸ்னு நாக்டர்னல் அனிமல்ஸ்னு ஒரு இடம் இருந்துச்சு, அக்வேரியம்னு இருந்துச்சு. ஆனால் நான் போகிறதுக்குள்ள ஈவினிங் ஆயிடுச்சு, ப்ளஸ் டயர்ட் ஆயிட்டேன்ட்டு அதெல்லாம் விட்டுட்டேன். ஸோ ஜூ இந்த ஜூ விசிட் பண்ணோம்னா கண்டிப்பாக விசிட் பண்ணலாம். காலையில போயிட்டு ஈவினிங் வர மாதிரி இருக்கணும். அப்பதான் நிதானமா ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து பார்க்கலாம். கண்டிப்பா சென்னையில ஒரு நாள் வெளியில போனோம்னா, ஃபேமிலியோட போனோம்னா நீங்க வந்து ஒன் டே விசிட்டுக்கு வண்டலூர் ஜூ கண்டிப்பா போய் பார்க்கலாம். அவ்வளோ அனிமல்ஸ் இருக்கு பார்க்கறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.